Hello guys, welcome to Exams Daily. So இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, TNPSC இருந்து எந்த பாடத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் இப்பதான் TNPSC வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா எந்த ஸ்டார்டிங்ல இருந்து எப்படி நீங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல நம்ம சொல்லியிருக்கோம். பட் ப்ரூஃபா, ஸோ எதுல இருந்து அதிகமான கேள்விகள் வந்திருக்கு கடந்த 3 வருடங்கள், ஸோ 3 வருடங்களை காட்டிலும் கடந்த 2 வருடங்கள், 2022 நடந்த குரூப் 4 எக்ஸாமினேஷனா இருக்கட்டும், 2024 நடந்த அந்த குரூப் 4 எக்ஸாமினேஷன், இந்த ரெண்டு குரூப் 4 எக்ஸாமினேஷனையும் வச்சு ஒரு Blue Print analysis. So எப்படி நம்ம ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்ல ஒரு கொஸ்டின் ஒரு டாபிக்னு எடுக்கிறோமோ, Blue Print வைஸா நம்ம எதுக்கு அதிகப்படியான வெயிட்டேஜ் இருக்கு அப்படின்னு அதை பார்த்து படிக்கிறோமோ, அதே மாதிரி நீங்க குரூப் 4க்கும் வெயிட்டேஜ் பார்த்து படிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இப்பதான் இனிஷியலா ஸ்டார்ட் ஆகுறீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த 3 வருஷத்தோட கொஸ்டின் பேப்பர் எடுத்திருக்கேன். இந்த 3 வருஷத்தோட கொஸ்டின் பேப்பரையும் நீங்களும் நோட் பண்ணி வச்சுட்டு அதிகப்படியான வெயிட்டேஜ் இருக்கு எதுல இருக்குன்றத கடைசியிலேயே நம்ம பார்ப்போம், சரியா? ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி படிக்கணும், எங்கெல்லாம் படிக்கணும், how to study, where to study, இந்த மாதிரி எல்லாமே போட்டாச்சு. ஸோ கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ் அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ நீங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து குரூப் 4 எழுதுனவங்களா இருக்கீங்க, சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க 2017 அந்த மாதிரி டைம்ல நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு கொஞ்ச நாள் கேப் விட்டுட்டு இப்ப நீங்க வந்து அகைன் இப்ப குரூப் 4 குரூப் 2 எழுத ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. என்னன்னா யூனிட் 8னா என்ன, யூனிட் 9னா என்ன அப்படின்ற விஷயங்கள் தெரியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி சிலபஸ்ல அதெல்லாம் கிடையாது. 2022 ஒரு சிலபஸ் ரிவைஸ் நடந்துச்சு இல்லையா? சிலபஸோட ஒரு சிலபஸ் வந்து கொஞ்சம் மாத்துனாங்க இல்லையா? அப்பதான் அந்த யூனிட் 8 யூனிட் 9 கான்செப்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, ஓகேவா? அது மட்டும் இல்லாம 2019 வந்து குரூப் 4 எக்ஸாமினேஷன் நடந்தப்ப தமிழ் மொழி அப்படின்றது, தமிழ் லாங்குவேஜ் அப்படின்றது கட்டாயமாக்கப்படல. ஆனா 100 மார்க்குக்கு தமிழ் இருந்துச்சு. ஆனா அது கட்டாயம் இதுல நீங்க இவ்வளவு எடுக்கணும் அப்படின்ற விஷயம் கிடையாது, சரியா? அதே மாதிரி இந்த யூனிட் 8 யூனிட் 9 இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு இதுல வராது. இது எல்லாமே ஹிஸ்டரி பாலிட்டியில கம்பைண்ட் ஆகி வந்திருக்கும் உங்களுக்கு, ஓகேவா? சோ எப்ப இந்த 2022 அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சோ அப்ப இருந்து நமக்கு தமிழ் கட்டாயமாக்கப்பட்டுச்சு. அண்ட் யூனிட் 8 யூனிட் 9 கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் ஆச்சு. யூனிட் 8ஓட வெயிட்டேஜ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். மற்ற சப்ஜெக்ட்ஸை நீங்க கம்பேர் பண்றப்ப எந்த அளவுக்கு ஹிஸ்டரிக்கு ஒரு முக்கியத்துவம் நீங்க கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு யூனிட் 8ஓட முக்கியத்துவமும் இருக்க போகுது. இந்த வீடியோல யூனிட் 9 சாரி 2019 22 24ல எந்தெந்த கொஸ்டின் எவ்வளவு கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு அது ரிலேட்டடா நம்ம ரிவைஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணாம இருக்கீங்கன்னா நம்ம கிட்ட ஆன்லைன் கிளாஸ் நியூ பேட்சஸ்ல ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எந்த பாடத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத பேஸ் பண்ணி ஃபுல்லா டீடைல்டான கிளாஸஸ் உங்களுக்கு எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்பர் நான் இங்க கொடுத்திருக்கேன், 8101234234 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க.
இப்ப புதுசா TestPack also start பண்ணிருக்கோம். இன்னைக்கு மூணாவது வீக்கோட ஆன்சர் கீ ரிலீஸ் ஆயிருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணாதவங்களும் டெஸ்ட் சீரீஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் சீரீஸ் வெறும் 1500 மட்டும்தான். நீங்க எக்ஸாம் வரைக்கும் வாரம் வாரம் தொடர்ந்து டெஸ்ட் எழுதிக்கலாம். புக் மெட்டீரியல்ஸ் மட்டும் கூட நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். கொஸ்டின் பேங்க் ஆல்சோ இருக்கு. Book materials plus question bank மொத்தமா 15 புக் வெறும் 3000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மறக்காம எல்லாருமே இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஸோ இதுல ஃபர்ஸ்ட் 2019 இதுல நம்ம பாக்குற மாதிரி யூனிட் 8 யூனிட் 9 எதுவுமே இருக்காது. ஸோ காரணம் அப்ப அது வந்து கிடையாது, சரியா? ஸோ இதைப்படி பாத்தீங்க அப்படின்னா தமிழ் 100 இருந்திருக்கு. ஆனா என்ன பண்ணல, அது கட்டாயமாக்கப்படல. ஹிஸ்டரிக்கு வந்து 15 கொடுத்துருக்காங்க, 15 கொஸ்டின். அப்ப பாருங்களேன், அப்ப வந்து ஜியாகிரபியோட வெயிட்டேஜ் எவ்வளவு இருந்திருக்கு அப்படின்னு இருக்கப்போ 10 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க ஜியாகிரபி. பாலிட்டியில அதிகப்படியா 16 கொஸ்டின்ஸ் இருந்திருக்கு. மத்தபடி தமிழுக்கு அதே 100 தான். ஆர்ட்ஸ் அண்ட் ரீசனிங் அதாவது மேக்ஸுக்கு அதே 25 கொஸ்டின்ஸ் தான் கொடுத்திருக்காங்க, சரியா? மத்தது பாக்குறப்ப ஜியாகிரபிக்கு இப்ப இருக்கிறத விட அப்ப அதிகமான வெயிட்டேஜ் இருந்திருக்கு. அண்ட் ஜியாகிரபிக்கு அடுத்த லெவலா பாத்தீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஜியாகிரபி, ஹிஸ்டரி, பாலிட்டி, ஸோ இதெல்லாமே ரொம்ப அதிகமா. அதுதானே கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு எப்பயுமே சேம் தான். இப்ப லாஸ்டா நடந்த 2022ல தான் நம்மளுக்கு அவ்வளவா கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கல. மத்தபடி அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் நடந்த எல்லா எக்ஸாம்ஸ்லயுமே கரண்ட் அஃபேர்ஸ்க்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்கும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். பிப்னு வெப்சைட் இருக்கு, அதை போய் பாருங்க. தென் காலையில நியூஸ் கேளுங்க, ஈவினிங் நியூஸ் கேளுங்க, அதுல இருந்து ஏதாவது ஒரு பாயிண்டாவது நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம், சரியா? அப்ப சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த 4 சேர்ந்ததுதான் சயின்ஸ், கரெக்டா? சோ சயின்ஸ்க்கு அப்ப வெயிட்டேஜ் எவ்வளவு இருந்திருக்குன்னு பாருங்க. 6 4 10. சோ 10 19 கொஸ்டின்ஸ் வந்து சயின்ஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க. அப்ப கிளியர் பண்ண நினைச்சவங்களுக்கு சயின்ஸ்ன்றது ஒரு பெரிய ஒரு தடையா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிசிக்ஸ்ல இருந்து 4, கெமிஸ்ட்ரியில இருந்து 6, பாட்னில இருந்து 4, சுவாலஜில இருந்து 5, மொத்தம் இவ்வளவுதான். ஆனா அந்த 4 கொஸ்டினுக்கு நான் என்ன பண்ணணும்? 6வதுல இருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பிசிக்ஸ் புக்கையும் படிக்கணும். கெமிஸ்ட்ரிக்கு என்ன பண்ணணும்? 6வதுல இருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கெமிஸ்ட்ரி, ஒரு கெமிஸ்ட்ரியே நம்மளால படிக்க முடியாது. சோ பாட்னி பொறுத்த வரைக்கும் அதே தான், 6ல இருந்து 12, இதுலயும் 6ல இருந்து 12. அப்ப நான் என்ன பண்ணணும்? 1 2 3 4, 4 சப்ஜெக்டுக்கும் 6ல இருந்து 12 வரைக்கும் படிக்கணும். அது எல்லாமே சயின்ஸ் அப்படின்ற ஒரே யூனிட் கீழே கொடுத்துடுறாங்க. 19 மார்க்ல இருந்து வர்றதா இருந்தால் இப்ப நீங்க பாருங்க, பாலிட்டிக்கு வந்து உங்களுக்கு 16 மார்க் வெயிட்டேஜ், கரெக்டா? பாலிட்டிக்கு இப்ப நம்ம அகாடமி புக்கை வச்சு பாத்தீங்கன்னா பாலிட்டிக்கு ஒரே புக் படிக்க வேண்டியது, சரியா? ஒரே புக் 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கிறது எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்போம். ஒரே புக்ல நீங்க பாலிட்டி படிச்சு முடிச்சிடலாம். ஆனா நீங்க சயின்ஸ் படிக்கணும்னா நம்ம அகாடமிலேயே 2 புக் இருக்கு. ஸோ 6th இருந்து 12th வரைக்கும் உங்களுக்கு 4 புக் நீங்க ஃபுல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அதை 2 புக்ல கொடுத்துருப்போம். ஸோ அப்ப இந்த 4 புக் படிச்சு நீங்க இந்த 19 மார்க்ஸ் வாங்குறதுக்கு இந்த ஒரு புக் படிச்சு நீங்க என்ன பண்ணிடலாம், 16 மார்க்ஸ் எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஃபர்ஸ்ட் படிக்கணும். ஸோ என்னோட அட்வைஸ் எப்பயுமே சயின்ஸ் படிக்க வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். கடைசியா இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்க பிகினர்ஸா இருக்கீங்க அப்படின்னா சயின்ஸ் வந்து படிக்க வேண்டாம்னு கிடையாது, படிக்கணும், ஃபைனலா படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இது ஓகேவா? ஸோ இந்த 2019 நம்ம அவ்வளவா நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ண தேவையில்லை. காரணம் என்னன்னா அது பழைய சிலபஸ் முடிஞ்சு போச்சு. ஓகே, ஸோ இப்ப 2022 ஃபர்ஸ்ட் சிலபஸ் சேஞ்ச் ஆகுது. ஐ மீன் ரொம்ப நாள் கழிச்சு ஃபர்ஸ்ட் சிலபஸ் சேஞ்ச் ஆகுது. யூனிட் 8 யூனிட் 9 அப்படின்னு சொல்லி புதுசா பாடங்கள் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அண்ட் தமிழ் மொழி வந்து கட்டாயமாக்கப்பட்டுச்சு இந்த செட்ல. அண்ட் முக்கியமானது ஜியாகிரபியோட வெயிட்டேஜ் 10ல இருந்து 6ஆ குறைஞ்சிருச்சு. ஓகேவா? அங்க எவ்வளவு பார்த்தோம்? 10. இங்க எவ்வளவு இருக்கு? 6. ஓகே, சரி, இங்கேயும் அதே 100 தான். மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு சிலபஸ்ல கொடுத்திருக்க மாதிரி நம்ம எக்ஸாம் பேட்டர்ன்ல கொடுத்திருக்க மாதிரி அதே 25 தான். அதுல எந்த குழப்பங்களும் வேணாம். அடுத்து இருக்க அந்த 75 மார்க் எப்படி எல்லாம் பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்க. சயின்ஸுக்கு எப்பயுமே மினிமம் 10 மார்க் கண்டிப்பா கேட்பாங்க. சரியா? சோ அந்த 10 மார்க் இப்போதைக்கு நீங்க கன்சிடரே பண்ணாதீங்க. அப்ப நம்மளோட எக்ஸாம் வந்து எவ்வளவு? 65 மார்க். இப்ப நம்ம பார்க்க போறது 65. 75ல 10 சயின்ஸ் வந்துருது எப்பயுமே. பிசிக்ஸ்ல 3, கெமிஸ்ட்ரியில 3, பயாலஜில 3, பயாலஜில 3, அதுக்குள்ள ஜுவாலஜி எவ்வளவு பாட்னி எவ்வளவுன்னு தெரியல. ஸோ EVS environmental ஸ்டடீஸ்ல 1. அப்போ ஓகே, இது 10 விட்டுறலாம். அடுத்து அந்த 65 இருக்குல்ல, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு பாருங்க, இந்த இடத்துல வெயிட்டேஜ் குறைஞ்சிருச்சு. போன எக்ஸாம்ல 11 கேட்டிருந்தாங்க, அதுக்கு அடுத்த எக்ஸாம்லயும் அதிகமா தான் கேட்டிருந்தாங்க. இந்த இடத்துல கரண்ட் அஃபேர்ஸோட வெயிட்டேஜ் வந்து 4ஆ குறைஞ்சிருச்சு. ஓகேவா? சோ அடுத்து பாருங்க, அதே படிதான் பாலிட்டி ஹிஸ்டரிக்கு எப்பயுமே வந்து அதோட வெயிட்டேஜ் குறையிறதே கிடையாது. இந்த இடத்துல எக்கனாமிக் வந்து 9 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. INM unit 7 சொல்லக்கூடிய இந்திய தேசிய இயக்கம். சரியா? பாலிட்டின்றது இந்திய அரசியல் அமைப்பு, வரலாறு, பொருளாதாரம். இன்னும் நிறைய பேருக்கு இது தெரியல. சரியா? INM Indian national movement. சரியா? அது வந்து 5 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. முக்கியமானது யூனிட் 8 யூனிட் 9 பக்கம் வந்தீங்க அப்படின்னா யூனிட் 8ல இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல 14 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. யூனிட் 8 அப்படின்றது ஒண்ணு கிடையாது, தமிழக வரலாறு, ஆரம்ப காலம், சங்க காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் தமிழகத்தினுடைய வரலாறு எப்படி இருந்துச்சு அப்படின்றத படிக்கிறதா யூனிட் 8. அதுல இருந்து 14 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் நீங்க தமிழ் படிச்சிட்டீங்க அப்படின்னா யூனிட் 8 படிக்கவே வேண்டாம். அதுல சில சில அதுக்கடுத்து போற சில இயக்கங்கள் மட்டும் தான் நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா யூனிட் 8ல நீங்க படிக்கக்கூடிய திருக்குறளா இருக்கட்டும், சங்க இலக்கியங்களா இருக்கட்டும், தமிழர் இசை கருவிகள், தமிழர் பண்பாடா இருக்கட்டும், அதேதான் உங்களுக்கு யூனிட் 8லயும் வரப்போகுது. அப்ப யூனிட் 8 தான் நம்ம எப்பயுமே ஃபர்ஸ்ட் படிக்க வேண்டிய பாடம். ஓகேவா?
அதே மாதிரி யூனிட் 9 பொறுத்த வரைக்கும் 5 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. புரியுதா? எப்பயுமே நம்ம ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தமிழுக்கு மேக்ஸ்க்கு எப்பயும் கொடுத்துருவோம். அதுக்கடுத்த இம்பார்ட்டன்ஸ் நம்ம யூனிட் 8க்கு கொடுக்கணும், ஹிஸ்டரி கொடுக்கணும், பாலிட்டி கொடுக்கணும். அண்ட் then unit 9உம் இது கூட வர்றதுனால இதை நம்ம சேர்ந்து படிச்சுக்கணும். சரியா? கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம ரெகுலரா ரிவைஸ் பண்றதோட ஓகே. அது மட்டும் இல்லாம நீங்க நம்ம ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்றப்ப வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. வீக்லி சாட்டர்டே சாட்டர்டே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸும் இருக்கும். ஸோ அது மூலமா நீங்க அதையும் படிச்சுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ ஓகே, இந்த ஓவரால் ப்ளூ பிரிண்டே அப்படியே சேஞ்ச் பண்ற மாதிரி வந்ததுதான் 2024ஓட கொஸ்டின் பேப்பர். ஸோ இதை எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தமிழ் 100 தான். ஸோ அந்த ஸ்பிளிட்டை போய் நான் எழுதியிருக்கேன். தமிழ்ல இலக்கணத்துல இருந்து 38 கேட்டிருக்காங்க, இலக்கியத்துல இருந்து 33, உரைநடையில இருந்து 29. அப்ப இலக்கணம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம், பாதிக்கு மேல என்ன பண்றாங்க, இலக்கணம் தான் கேக்குறாங்க. அந்த மூணா பிரிச்சீங்கன்னா இந்த மூணுல ஒரு பாதிக்கு மேல என்ன பண்றாங்க, இலக்கணம் தான் கேக்குறாங்க. இலக்கணத்தை மறக்காம நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, சோ இங்க சயின்ஸோட வெயிட்டேஜ் பாருங்க 7, பாலிட்டி அதே 10, ஜியாகிரபி இங்க குறையுது பாருங்க 4, ஹிஸ்டரி 10, INM அங்க 5 கொடுத்திருந்தாங்க, இங்க 8. சரியா? எக்கனாமில இருந்து 9, அப்புறம் யூனிட் 8ல இருந்து 11, அங்க 14 கொடுத்திருந்தாங்க, இங்க 11. சரியா? அண்ட் யூனிட் 9ல இருந்து 3. அப்ப இங்க எங்க குறைஞ்சிருக்கலாங்க, அதிகமா வந்ததுல இங்க நிறைய குறைஞ்சிருக்கு. இங்க ஒரு 3 கொஸ்டின், இங்க ஒரு கொஸ்டின், இங்க ஒரு 4 கொஸ்டின், அந்த மாதிரி குறைஞ்சிருக்குன்னா அது எல்லாத்தையும் சேர்த்து கரண்ட் அஃபேர்ஸ்ல கொடுத்துட்டாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். சரியா? அப்படியே இதை கூட்டினாலும் 73 மார்க் தானப்பா வருது. மேக்ஸ்ல 25 நாளும் மிச்சம் 2 கொஸ்டின் இருக்கணும்ல, அது எங்க போச்சுன்னா அது மேக்ஸுக்கு வந்துருச்சு. இந்த வட்டம் மேக்ஸ்ல கேட்டிருந்த கொஸ்டினோட கவுண்ட் 27. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், TNPSC எக்ஸாம் பேட்டர்ன் ஒண்ணு கொடுக்குறாங்க. சோ அந்த எக்ஸாம் பேட்டர்னையே இது மேபி அடுத்த வட்டம் வரப்ப இதே 25ஆ வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இதே 27 28ஆ வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு தானே. ஸோ அப்பனா மேக்ஸ் தமிழ் ரொம்ப முக்கியம், அண்ட் then unit 8. இப்ப அதை தான் வந்து அடுத்ததுல பார்க்க போறோம். எப்பயும் போல தமிழ் முக்கியமா படிச்சுக்கோங்க, அண்ட் மேக்ஸ் முக்கியமா பார்த்துக்கோங்க ரெகுலரா, and unit 8, history, polity, unit 9, economy, geography, INM. So இந்த ஆர்டர்ல நீங்க படிக்கிறப்ப கரண்ட் அஃபேர்ஸ், ஸோ இந்த ஆர்டர்ல நீங்க படிக்கிறப்ப உங்களுக்கு அதிகமான மார்க்ஸ் கெயின் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? ஓகேவா? நல்லா இதை மனசுல வச்சுட்டு அடுத்தடுத்து இப்போ ஒரு ஐடியா கிடைக்குதா உங்களுக்கு?
ஸோ கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஒரு ஐடியா கிடைக்குதா? ஸோ எந்த மாதிரி இந்த சாப்டர்ஸ் எல்லாமே அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இப்போ கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே மூவ் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களோட கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ்க்காக கடந்த 3 வருஷமா எதுல இருந்து கேள்விகள் அதிகமா கேட்கப்பட்டிருக்கு அப்படின்ற இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலரா உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ நம்ம கிட்ட ஆன்லைன் கிளாஸஸ், ஆஃப்லைன் கிளாஸஸ் அவைலபிளா இருக்கு. ஆன்லைன் கிளாஸஸ் நீங்க லைவ் கிளாஸஸா ஜாயின் பண்ணிக்கலாம். ரெகுலரா உங்களுக்கு லைவ் வரும். பிளஸ் அது நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெக்கார்டட் வீடியோஸாவும் பார்த்துக்கலாம். லைவ் இன்ட்ராக்ஷன் செஷன்ஸோட தான் இருக்கும். அண்ட் லைவ் கிளாஸ் ஜாயின் பண்ற எல்லாருக்குமே புக் மெட்டீரியல்ஸும் டெஸ்ட் பேக்கும் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம். டெஸ்ட் பேக் இப்போ நியூவா தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வீக்லி டெஸ்ட்ன்ற பேட்டர்ன்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீக் சிலபஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்லோட் ஆகும். ஸோ அந்த சிலபஸை நீங்க அந்த வாரம் ஃபுல்லா படிப்பீங்க. வெள்ளிக்கிழமை எக்ஸாம் இருக்கும், சனிக்கிழமை அதோட ஆன்சர் கீ டிஸ்கஷன் இருக்கும். போத் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் போயிட்டு இருக்கு, ஜென்ரல் தமிழுக்கும் போயிட்டு இருக்கு. மறக்காம எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லி சேனல்ல இன்னைக்கு 3 மணிக்கு அதோட வீடியோ வீக் டெஸ்ட் 1ஓட வீடியோவும் நம்ம போட போறோம். ஸோ அதனால எல்லாருமே அதையுமே பாருங்க. 1500 மட்டும் தான் டெஸ்ட் சீரிஸ். ஸோ இதை தாண்டி புக் மெட்டீரியல்ஸ், கொஸ்டின் பேங்க்ஸ் இதெல்லாமே கூட இருக்கு. ஸோ கால் பண்ணுங்க 8101234234. டிஸ்கிரிப்ஷன்லயும் நான் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன், ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you guys. ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. பாய் பாய். இதே மாதிரி உங்களுக்கு என்ன கண்டென்ட் வேணும் அப்படின்றத கமெண்ட் செஷன்ல கொடுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செஷன்ல கொடுங்க. Thank you guys. Bye bye.